பயப்பட ஆரம்பித்திருக்கிறார்கள். தமிழிசையை பார்த்து பதற்றப்பட ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். அவர்கள் அந்த அளவிற்கு பதற்றப்பட வேண்டாம். எனது ஆசை மக்கள் பணி. அந்த மக்கள் பணியை ஆற்றுவதற்கு நான் வந்திருக்கிறேன். யாராவது ஆசைப்பட்டு பதவி பெற்றால் விமர்சனம் செய்யலாம். பெற்ற பதவியை விட்டுவிட்டு மக்களுக்காக சாலையில் இறங்கி போராட வந்தால் எப்படி விமர்சனம் செய்ய முடியும்? ஆக அதுவே அவர்களின் சுயநலத்தை காண்பிக்கிறது. பதவி ஆசை என்பதுதான் அரசியலின் நோக்கமாக அவர்கள் நினைக்கிறார்கள். இல்லை, பதவி ஆசை இல்லை, மக்களுக்கான ஆசைதான் எனது நோக்கம் என்று நான் வந்திருக்கிறேன். அதனால விமர்சனங்கள் ஒன்றும் தமிழிசைக்கு புதிதல்ல. விமர்சனங்களாலேயே வளர்ந்தவள் நான். அப்படியே தூசி தட்டுற மாதிரி தட்டிட்டு தாமரையை மலரச் செய்வேன். நிச்சயமாக தென் சென்னையில் பலம் வாய்ந்த தாமரை மலர்ந்து கொண்டிருக்கிறது. தென் சென்னை வேட்பாளர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம். வெள்ளத்தப்போ நீங்க வரல, ஓட்டு கேட்க மட்டும் வரீங்களான்னு கேட்கலாம்ல. ஆக தென் சென்னையில் எம்பிட்ட முத கேள்வி கேளுங்க. ஆனா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் ராஜ்நாத் சிங் அவர்களை அனுப்பினார்கள், நிர்மலா சீதாராமன் அவர்களை அனுப்பினார்கள். அதனால் பாரத பிரதமருக்கு நம் மக்கள் மீது அக்கறை இருக்கிறது. அதனால்தான் ஐநூ ஐயாயிரம் கோடி கொடுத்து இங்கே உள்ள பிரச்சனை தீர்க்கப்பட்டது. நான் கேட்கிறேன், இவ்வளவு வெள்ளத்தை பத்தி பேசுறீங்களே, அடிப்படையில் மழை நீர் வடிகால் வாரி வடிகால்களை அமைத்தீர்களா? குப்பைகள் அகற்றப்பட்டதா? இன்னைக்கு கோயிலம்பாக்கம் காவாயை மட்டும் சரி செய்திருந்தா அங்கே இருந்து நிச்சயமாக பள்ளிக்கரணை, வேளச்சேரி, மாம்பாக்கம், மானம்பாக்கம் இங்கெல்லாம் வெள்ளமே வந்திருக்காது. கேமராவை எடுத்துட்டு தயவு செய்து தம்பிங்க எல்லாரும் ஒரு சுத்து சுத்தி வாங்க. எங்கேயாவது முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறதா, அடிப்படை வசதிகள் இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறேன். சுப்பிரமணியன் சொல்றாரு, என்ன கூட்டிட்டு போறாராம் வளர்ச்சியை பாக்குறதுக்கு. அதெல்லாம் ஒன்னும் கூட்டிட்டு போக வேணாம். நீங்க சுத்துறதை விட நான் தென் சென்னை அதிகமாகவே சுத்திட்டேன். அதனால அதை விட அண்ணன் ஸ்டாலின் புதுச்சேரிக்கு போய் என்னை பத்தி பேசுறாரு. ரேஷன் கடையை திறக்காதது நானும். ரெண்டரை வருஷத்துக்கு முன்னால் அவங்க தான் ஆட்சியில இருந்தாங்க. ரேஷன் கடையை அவங்களும் தான் பார்த்தாங்க. ஆனா நாங்க என்ன செஞ்சோம்? மரியாதைக்குரிய பாரத பிரதமர் டைரக்ட் பெனிஃபிஷியரா அவங்களுக்கு கொடுத்தா, நேரா வங்கி கணக்குல செலுத்தினா நிச்சயமாக அது மக்களுக்கு போய் சேர்கிறது. அவர்களுக்கு வேண்டிய அரிசியை வாங்கிக் கொள்கிறார்கள். தமிழகத்துல பாத்தீங்கன்னா வேண்டாத அரிசி, தரம் வாய்ந்த தரம் குறைந்த அரிசியை போட்டு தெருவில் மக்கள் கொட்டி கொண்டிருக்கிறார்கள். அதனால நிச்சயமாக புதுச்சேரி வளர்ச்சி அடைந்திருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேல ஒண்ணு சொல்றார், மாநில அந்தஸ்து கொடுப்பாங்களாம். ரெண்டரை வருஷத்துக்கு முன்னால நாங்க ஆட்சி செஞ்சது யாரு? மத்தியில பதினெட்டு வருஷம் மத்தியில ஆட்சியில இருந்தது யாரு? தமிழகத்தையும் புதுச்சேரியும் அதிகம் ஆண்டது யாரு? ஆக அப்பெல்லாம் மறந்துட்டாரு அண்ணன் ஸ்டாலின். ஏதோ இன்னைக்குதான் புது கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்குதான் முதலமைச்சர் ஆன மாதிரி பேசி கொண்டிருக்கிறார். அவர்களின் ட்ராக் ரெக்கார்டை பத்தி நமக்கு தெரியும். அதனால தயவு செய்து அனைவரும் தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். பொய்யாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மெய் உணரப்பட வேண்டும் என்றால் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். பாரத தேசம் முழுவதும் மோடி ஐயா கேரண்டி, தென் சென்னைக்கு தமிழிசை கேரண்டி.